சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம், ஒரே குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் அஹ், கொல்ல இறந்திருக்கிறார்கள். எப்படி இறந்தார்கள், எங்கு இறந்தார்கள் என்றதை பார்க்க போகின்றோம். அதில் ஏன் Swiss அரசு, Swiss போலீஸ் போலீஸும் சேர்ந்து இதில் இணைந்து செயல்படு ஒரு இளம். ஆமாம், இப்போ இந்த நாலு பேர் கொல்ல இறந்திருக்கிறார்கள். எப்படி இறந்தார்கள், என்ன மாதிரி இருந்தார்கள் என்று தான் இந்த வீடியோக்குள்ளே நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல ஒருவர், ஒரு ஆணினுடைய சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது எங்கேன்னு சொன்னால் Swiss செங்காலன் பகுதியை அண்டிய, அதாவது இன்னொரு அஹ், விது விதூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சிட்டி. அது வந்து டச் மொழியில் இந்த நாட்டை சொல்ல போனால் Liechtenstein சொல்லுவினோம். அஹ், இது எங்கே இருக்குன்னு சொன்னால் அஹ், சுவிஸுக்கும் ஒஸ்டியாண்ட நாட்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு சரியான ஒரு சின்ன நாடு. அதில் அந்த அந்த இடத்துல தான் ஒரு குடிமனையில், அதாவது ஒரு குடியிருப்பு இதில் தான் அந்த மூன்று பேர் இறந்து சடலங்களாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட ஆண் நாற்பத்தி ஒரு வயசுடைய ஆண். அவர் வந்து அந்த வித்தோஸ் அந்த நாட்டினுடைய லிக் லிக் Liechtenstein நாட்டினுடைய வட ஒரு தலைநகரான, அதாவது Swiss Swiss border கிட்ட இருக்கின்ற ஒரு ஒரு ஆத்தங்கரையோட அவற்ற சடலம் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன் கண்டுபிடிக்கப்பட்டதன் பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து அவர் அந் Liechtenstein நாட்டினுடைய பிரஜையாக, அதாவது ப- பிரஜையாக அவரை கண்டுபிடிக்க கண்டுபிடித்து அவருடைய பின்புலங்களை விசாரித்து கொண்டும் போது அவருடைய குடும்பமானது வெதுஸ் குடும்பமானது அந்த Liechtenstein நாட்டினுடைய ஆஹ், ஒரு ந குடியிருப்பில் ஒரு வீட்டிலே, அவருடைய வீட்டிலே இற- மூன்று அவருடைய மூன்று குடும்பத்தைச் சேர்ந்த மூவரும் இறந்திருக்கிறது அங்கே காணக்கூடியதாக இருந்திருக்கிறது. அதில் மூன்று பேரில் அவருடைய தகப்பனார் எழுபத்தி மூன்று வயசு மதிக்க எழுபத்தி மூன்று வயசுடைய அவருடைய தகப்பனார், அவருடைய மனைவி, அதாவது இறந்தவர் அந்த கண்டுபிடிக்கப்பட்டவர் தாயார் அறுபத்தி எட்டு வயசுடையவர், அவரும் அவருடைய சகோதரியாக நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவரும் கண்டுபிடிக்கப்பட்ட, அதாவது மொத்தமாக மூன்று பேர், தகப்பன், தாய், சகோதரி அவருடைய வீட்டிலே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது சடலங்களாக. அதே மாதிரி இந்த ஆத்தங்கரையில் சுவிட்சர்லாந்தின் அஹ், எல்லை எல்லையோர ஆத்தங்கரையிலே கண்டுபிடிக்கப்பட்டவர் அவர் ஆணொருவர், நாற்பத்தி ஒரு வயசுடைய ஆணொருவர் நேற்று கண்டுபிடிக்கப்பட்டார். இவர் மூன்று மூவரையும் இன்று கண்டுபிடிக்கப்பட்டார். ஆக இதன் இந்த நாலு பேரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக கண்டறியப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளுக்காக இவருடைய சடலங்கள் உடல் பரிசோதனைக்காக ஆஹ், செ- உடல் பரிசோதனை செய்யப்பட்டு கொண்டுள்ளது. ஆஹ், கூடுதலாக நாளையில நாளை மறுதினம் மேலதிக விவரங் விவரங்கள் கிடைக்கக்கூடும்.
அதனைத் தொடர்ந்து இவர் ஏன் இந்த Swiss போலீஸ் வந்து ஏன் இதில் ஈடுபடுதுன்னு சொன்னால், இந்த முதலாவது ஆள் இறந்தது Swiss எல்லையோரம், அதாவது Swiss எல்லையில் ஒரு ஆத்தங்கரை, அந்த ஆத்தங்கரை வந்து Swiss பார்டரோடு இருக்கிறபடியால் Swiss போலீஸாய் போலீஸாரும் இந்த அந் அது ஒரு மற்றொரு நாடு, அந்த நாட்டுடன் இணைந்து செல்வார். ஆனால் அது ஒரு நாடான ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற ஒரு நாடு, அதாவது லிக்ஸ் லிக்ஸ்டைன் லிக் Liechtenstein என்று சொல்லப்படுகிற இந்த நாடு, அதை அதை பற்றி நாங்கள் சுருக்கமாக இருக்க பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், நாங்கள் வடகிழக்கு இணைஞ்ச எங்களோட ஒரு இத்தனை லட்சம் பேர் இருக்கிற ஒரு இடத்தை எங்களோட தனி நாடாக அவங்க தர்றதுக்கு பஞ்சி படுற இடத்துல இங்கே பாருங்க, இது ஒரு ஒரு வெறும் அறுநூற்றி நூற்றி சாரி மன்னிக்கவும் நூற்றி அறுபது சதுர கிலோமீட்டர் தான் இந்த நாட்டினுடைய பரப்பளவு. இல்லை இலங்கையை ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கொண்டா கூட அறுபத்தையாயிரம் அறுபத்தையாயிரத்தி அறுநூற்றி பத்து அறுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் தான் இலங்கைன்றது. அதில் பாருங்கோ கிட்டத்தட்ட எத்தனை விதமான பாருங்க நீங்கள், இந்த ஒரு சின்ன ஒரு இடம் அறுநூ நூற்றி அறுபது கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர்ன்ற ஒரு சின்ன ஒரு இடமாகத்தான் இருக்குது. இது ஒரு நாடு, இதோட பேர் வந்து Liechtenstein சொல்லுவினா. இது வந்து மேற்கும் வடக்குலையும் சுவிட்சர்லாந்து இருக்குது. மற்ற கிழக்கு கிழக்கும் வடக்கும் கொஞ்சம் சேர்ந்து இந்த படத்தில் பார்க்குற மாதிரி நீங்கள் ஒஸ்ட்ரியான்னு சொல்லக்கூடிய ஒரு நாடு ஒன்று இருக்குது. இந்த நாட்டில் வந்து டொச் தான் கதைப்பினா. இதில் மக்கள் தொகை எவ்வளோன்னு சொன்னால் முப்பத் சாரி முப்பத்தி ஏழாயிரம் மக்கள் தொகை தான் இதில் இருக்கினா. வெறுமனவே முப்பத்தி ஏழாயிரம். நாங்கள் எத்தனையோ லட்சம் பேர் இருக்கிறோம் வடகிழக்கில், புலம்பெயர் தேசத்தில் பல ஆயிரம் பல லட்சம் பேர் இருக்கிறோம். ஆனால் யோசிச்சு பாருங்கள், முப்பத்தி ஏழாயிரம் பேரை கொண்ட ஒரு சின்ன ஒரு ஊர், அதாவது இதில் பதினோரு மாகாணம், பதினோரு உள்ளூராட்சி உள்ளூராட்சிகள் தான் அதில் இருக்கிறது. மாநகராட்சி, உள்ளூராட்சி என்ன மாநகராட்சின்னு சொல்லலாம், மாநகராட்சி மாகாணங்கள், சின்ன சின்ன மாகாணங்கள் இருக்கிறது. இதை கொண்டாதான் இந்த நாடு. இந்த நாட்டில் என்னென்னு ஐரோப்பாவில் ஒரு நாடாக இந்த நாட்டை அங்கீகரித்து வைத்துக்கொண்டு உலகத்தில் அங்கீகரித்து ஐரோப்பாவில் ஒரு நாடாக இதை இணைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த இறந்த நாலு பேருடைய ச நாலு பேரும் இந்த லிக் Liechtenstein என்று சொல்லுகிற நாட்டுக்கு நாட்டு பிரஜைகளாகவே கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் ஏன் கொ ஏன் கொல்லப்பட்டார்கள், எதுக்காக கொல்லப்பட்டார்கள் என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இது நேற்று புதன்கிழமையும் இன்று வியாழக்கிழமையும் இந்த மூன்று மிச்சம் மூன்று பேற்ற சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. மேலதிக விசாரணை நடைபெற்று கொண்டிருப்பதாக செய்திகள் அறிகின்றோம். இது தொடர்பாக மேலதிக இடம் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களுடன் செய்திகளை பரிமாற்றுவோம். இனிவரும் காலங்களில் நாங்கள் எமது Swiss செய்திகளை மட்டுமல்லாமல் ஐரோப்பிய ச ஐரோப்பிய செய்திகள் மற்றும் நாட்டில் ஈழத்தில் ஈழத்திலோ ஸ்ரீலங்காவில் நடக்கிற பிரச்சனைகள் ஏதாவது செய்திகளையும் இணைத்து சுருக்கமாக ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு சோட்டா சோட்டா ஸ்வீட்டாக ஒரு வசனங்கள்லேயே சுருக்கமாக அந்த செய்திகளை தர்றதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவில் நாளை அல்லது நாளை மறுதினத்திலிருந்து அந்த செய்திகள் உங்களுக்காக எங்கள் யூடியூப் தளத்தில் வந்து கொண்டிருக்கும். நீங்களும் அதில் வரலாம். தயவு செய்து நீங்கள் டிக்டாக் தளத்திலே எங்களோட வீடியோக்களை பல்லாயிரம் பேர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஏறத்தாழ பத்தாயிரம் பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தயவு செய்து இந்த யூடியூப் தளத்துக்கும் வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தந்து எங்களை ஊக்குவித்தால் இன்னும் நன்றாக இருக்கும். அதில் மட்டும் பார்த்துட்டு போகாமல் இதில் வந்து பாருங்கோ. உங்களோட ஆதரவுகளுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் ஒரு இளம்.